It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். பிக் பாஸ் எயிட் பற்றின ஒரு டாக் வந்து இன்னைக்கு கமல் சார் ஈவினிங் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாரு. அதிலிருந்தே பயங்கர வைரலாக எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கமல் சார் என்ன சொன்னார் அப்படின்றது தெரியாதவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, கமல் சார் பிக் பாஸ் எயிட்டை ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுக்க போகிறேன், நான் நிறைய மூவி கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறனால இந்த வருஷம் என்னால் பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய ஒரு லெட்டராக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். ஸோ அதில் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது போன வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க பாருங்கள். பட் அதில் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, கமல் சார் இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண போகிறதில்ல, அக்டோபரில் வந்து தொடங்க போகுது சீசனு. ஸோ இப்போது எல்லாரோட மைண்டில் இருக்கிற ஒரு கொஷின், நெக்ஸ்ட் ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறது தான். இப்போ அதை பற்றின ஒரு முக்கியமான ஒரு டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ட்ரஸ்டடான ஒரு சோர்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிக் பாஸ் அந்த ஒரு ஜேர்னியை பார்த்துருவோம். ஸோ டோட்டலாக வந்து ஏழு சீசன் நடந்திருக்கு, ப்ளஸ் ஒரு அல்டிமேட் வந்து நடந்திருக்கு. டோட்டலாக அப்படி கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா எட்டு சீசன் வச்சுக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ்ட்டாக இருந்தது முக்கால்வாசி கமல் சார் தான். ஒரே ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கமல் சார்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் வந்து ஒரே ஒரு நாள் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாளோ சம்திங் ரெண்டு நாளோ என்ன ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அல்டிமேட் நடந்தப்போ வந்து கமல் சார் வந்து டக்குன்னு அவரோட கமிட்மெண்ட்ஸ்னால அவர் பாதியிலே போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம str தான் வந்து ஃபுல்லாக வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் ஹோஸ்ட் பண்ணியிருக்கவங்க வந்து மூணே பேர் தான், ரம்யா கிருஷ்ணன், கமல் சார், அதுக்கப்புறம் str. இப்போது அடுத்த சாய்ஸ் யார் அப்படிங்கிற ஒரு கொஷின் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக வந்து இப்போ இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா str தான் வந்து இருக்காங்க போல். ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து பிக் பாஸ் எயிட்டுக்கான ஒர்க், கண்டஸ்டன்ட் செலெக்ஷன்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வீடை ரெடி பண்ணுற விஷயங்கள் ஆகட்டும் எல்லாமே தொடங்கிடுச்சு. ஆனால் தெலுங்குல ஆல்ரெடி வந்து இப்போது டேட்டே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஸோ செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து அங்கே தொடங்க போகுது. ஸோ ஒன் மந்த் கழித்து இங்கே வந்து தொடங்கணும். அதுக்கான இப்போ எல்லா வேலைகளும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அதெல்லாம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ ஹோஸ்ட்டை வந்து நம்ம க கண்டிப்பாக வந்து இப்போ கமல் சார் இல்லை அப்படின்னு முடிவாயிடுச்சு. இப்போ யார் அப்படிங்கிறத ஃபைனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கும்போது இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first option S T R. So S T R already experience இருக்குது. அவர் எப்படி ஹோஸ்ட் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து மக்கள் வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து அனலைஸ் பண்ணி அதை அங்கே போயிட்டு ஸ்டேஜில் வந்து நிறைய டைம் வந்து அட்ரஸ் பண்ணதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அவர் ஜாலியாகவும் இருப்பார், கொஞ்சம் டென்ஷனும் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாகவும் வந்து ஹோஸ்ட் பண்ணதை வந்து நம்ம பார்த்துருந்தோம் அல்டிமேட்டில். பட் அது ஒரு ஷார்ட்டான ஒரு பீரியட் அப்படிங்கிறனால அதை ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தார். பட் இப்போ ஒரு ஃபுல் சீசன் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து இதுக்கு அவர் ஓகே ஆனார் அப்படின்னா செம ப்ரிப்பேர்டாக வந்து வருவார் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது செகண்டாக வந்து str இல்லை, அவரும் வந்து நிறைய மூவிஸ் பண்ணிகிட்ருக்காரு, அவரும் ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா vijay Sethupathi வச்சுருக்காங்களாம். ஸோ vijay Sethupathi வந்து டாக் போயிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. பட் vijay Sethupathi என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், நிறைய இன்டர்வியூஸில் வந்து நிறைய டேரக்டர்ஸ் சொல்லி பார்த்துருக்கோம். அவர் ஏகப்பட்ட மூவிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல வருஷத்துக்கு வந்து அவர்கிட்ட கால்ஷீட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி வந்து இதை ஹோஸ்ட் பண்ணுவார்? கம்ப்ளீட்டாக ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து ஷோவையும் பார்க்கணும், ஷோவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஹோஸ்ட் பண்ணணும், ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ அதனால் அவரும் அக்செப்ட் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். பட் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம str தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ str Vijay Sethupathi யா, இவங்க ரெண்டு பேரில் யார் வந்தால் நல்லாயிருக்கும் இந்த ரெண்டு சாய்ஸில் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக வந்து அதை பற்றின ஒரு அப்டேட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்க கிடைக்க நம்ம சேனலை அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Is by.